ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர்களோடு பேசுகிற, உங்களை தேற்றுகிற, ஆறுதல் படுத்துகிற நல்ல நாளாய் மாறட்டும். பெரிய இந்தியாவின் அப்போஸ்தலர்னு சொல்வார்கள் சாது சுந்தர் சிங் ஐயாவை. 100 ஆண்டுகளுக்கு முன்பதாக பஞ்சாபில், இந்தியாவில் லுதியானா பக்கத்தில் ராம்பூர் என்கிற கிராமத்தில் வாழ்ந்தவர். நான் ஒரு முறை வட இந்தியாவிலே பஞ்சாபு குடியிருத்து போயிருந்த போது அந்த லுதியானாவிலே நான் தங்கியிருந்தேன். அப்பொழுது அந்த நினைவிடத்தை பார்க்க விரும்பி நேரடியாய் அந்த ராம்பூர் கிராமத்தில் போய் அந்த அவருடைய பழைய வீடு இருக்கிறது, அதில் ஒரு மெமோரியல் சென்டர் இருக்கிறது, அதை பார்த்து அந்த தெருவில் நின்று இயேசுவை பிரசங்கித்து வந்தேன். அந்த பாக்கியத்தை கர்த்தர் தந்தார். சாது சுந்தர் சிங் ஐயா இந்தியாவின் மத்திய பகுதியில் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது ஒரு நாள் ரயில் பிரயாணம் பண்ணி கொண்டிருந்தார். அவருக்கு எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் சுவிசேஷம் அறிவிப்பது வழக்கம். ஒருவருக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்காக ஒரு யோவான் சுவிசேஷத்தை கொடுத்தார். அவன் கோபப்பட்டு கிழித்து அவன் தூரே எறிந்து விட்டான். அவர் அமைதியாய் அப்படி போய்விட்டார். பின்னாட்களில் ஒரு சாட்சி வெளிப்பட்டது. என்ன சாட்சி தெரியுமா? அதை ஐயா சாது சுந்தர் சிங்கே அறிந்து கொள்கிற வாய்ப்பை கர்த்தர் தந்தார். அந்த தண்டவாளத்திலே சாக வேண்டும் என்று வந்தவன், அவன் ரயில் பிந்தி விட்டது. அவன் அந்த துண்டுகள் எடுத்து வாசித்தான். அதில் யோவான் 6ஆம் அதிகாரத்தில் ஜீவ அப்பம் நானே என்கிற வார்த்தை கண்ணில் பட்டது. வாசிக்கலாமா?
யோவான் 6:35. இயேசு அவர்களை நோக்கி, ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான்,
என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலம் பசியடையான்,
என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான்.
என்னிடத்தில் விசுவாசமாக ஒரு காலம் தாகமடையான். அவனுக்கு புரியலை, ஒரு துண்டு தான் கிடைச்சது. இதை ஒவ்வொருத்தரையா போய் கேட்டான், இது என்னது, எனக்கு ரொம்ப அறிய விரும்புகிறேன். ஒரு கிறிஸ்தவ நண்பரை போய் கேட்டான். அவனுக்கு புதிய ஏற்பாடு கொடுக்கப்பட்டது. யோவான் 6ஆம் அதிகாரம் வாசித்த போது அவன் வாழ்க்கை மாறியது. ரட்சிப்பின் பேரொளி இருதயத்தில் வந்தது. மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு பின்னாட்களில் ஊழியக்காரனாய் மாறினான். இந்த சாட்சியை ஐயா சாது சுந்தர் சிங் அறிந்தபோது மகிழ்ச்சி அடைந்தார். கிழித்தெறியப்பட்ட ஒரு துண்டு மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். வேதத்தை நேசியுங்கள், வேதத்தை வாசியுங்கள், கர்த்தர் உங்களோடு பேசுவார். ஹல்லேலூயா. வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம் இரட்சகராக இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் நல்லவர். Praise the Lord. அதனால தான் ராபோஜன ஆராதனையிலே இயேசு கிறிஸ்து சொன்னார், என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு, பரலோக ராஜ்யம் உண்டு, என்னை நினைவு கூறும்படி செய்யுங்கள் என்று சொன்னார். அதுக்காக தான் கம்யூனியன் சர்வீஸ், ராபோஜன ஆராதனை, நன்மை, திருவிருந்து எல்லாம் நடத்துகிறோம். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, நீர் ஜீவ அப்பம்பா, ஹalleluya. இந்த உணர்வோடு அறிவோடு வாழ கிருபைதார் ஏசப்பா. உமக்கு நன்றி. வேதத்தை சார்ந்து வாசித்து ஆண்டவரே அற்புத அடையாளங்களை கிருபைகளை பெற்றுக்கொள்கிற கிருபைகளை தார். இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஆண்டவரை, சாகப்போன ஒரு மனிதன் ஜீவ அப்பம் என்கிற வார்த்தையினாலே ஊழியக்காரனாய் மாறினானே. கர்த்தருடைய வார்த்தையை தொடர்ந்து வாசிக்க கிருபைதாரும், யோசிக்க நேசிக்க கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.